வணக்கம், Uma Mushroom Farmலேருந்து நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு chippi kaalan pannai எப்படி அமைப்பது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ புதுசாக chippi kaalan போடணும் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற பண்ணையாளர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஃபார்ம் பார்த்திங்கன்னா mettur டு மாதேஸ்வரன் மலை போகிற வழியில் பண்ணவாடிங்கிற ஒரு ஊரில் இருக்குது. ஸோ இன்னமும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இது பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபார்மு. நம்மளோட ஃபார்மோட சைஸ் பார்த்திங்கன்னா நீளம் பார்த்திங்கன்னா 40 அடி, அகலம் பார்த்திங்கன்னா 16 அடி. ஒருத்தங்க வந்து இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணும்போது இடத்த first full and full A to Z எல்லாமே க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த இடத்துல தேவையில்லாத மரம், செடி, கொடி எல்லாமே இருக்கும். அது கிட்டத்தட்ட வருஷ கணக்கிலோட இருக்கலாம், மாத கணக்கில் கூட இருக்கலாம். அது பார்த்திங்கன்னா அந்த இடத்துல இருக்கும்போது அது கூடயே சேர்ந்து தேவையில்லாத பாக்டீரியாஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா வளர்ந்துக்கிட்டு இருக்கும். அந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த இடத்த பார்த்திங்கன்னா 1 or 2 weeks வரைக்கும் வெயிலில் ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரை பண்ணணும். டேரெக்டாக நம்ம ஷெட்டு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாக்டீரியாஸ் எல்லாம் இறக்கவே இறக்காது. ஸோ அந்த பாக்டீரியாஸ் மூலியத்தில் நம்மளுக்கு கண்டாமினேஷன் ஆகிறதுக்கு சான்சஸ் ரொம்ப அதிகம். ஏன்னா பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நில ஃப்யூச்சரில் பார்த்திங்கன்னா ஃபார்ம் போட்டதுக்கப்புறம் ஃபார்ம் பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணி நிழல் இதுலேயே தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த தண்ணி நிழல்லையே இருக்கும்போது அந்த தேவையில்லாத பாக்டீரியாஸ் எல்லாம் சாகவே சாகாது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், எல்லாருமே 1 or 2 வீக்ஸுக்கு ஒரு ட்ரை பண்ணிடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபார்மில் சிமெண்ட்டு தூண். சிமெண்ட் தூண் வந்து பார்த்திங்கன்னா வாங்குறது ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக வாங்கணும். நீங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த சிமெண்ட் தூண் செய்கிறவங்க இருந்தால் கூட இவங்க நார்மலாக கொடுக்குறது பார்த்திங்கன்னா ஒரு கம்பி 2 கம்பி வச்சு கொடுப்பாங்க. ஆனால் நம்மளாக தெரிஞ்சவங்க மூலியத்தில் அந்த சிமெண்ட் தூண் செஞ்சு சேர்த்து கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 4 கம்பி 5 கம்பி எக்ஸ்ட்ரா கொடுக்கும்போது அது இன்னமும் லைஃப் நல்லா ஸ்ட்ராங்காக வரும். ஸோ அதனால் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்கன்னா சிமெண்ட் தூணுக்கு நீங்களே எல்லாமே கம்பியிலேருந்து எல்லாமே வாங்கி கொடுத்தீங்கன்னா சூப்பராக பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு அடி பார்த்திங்கன்னா நம்ம மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா 100 ஒரு அடி பார்த்திங்கன்னா 100 ரூபா வரும். 100 ரூபாய்க்கு மேலே இருக்கவே இருக்காது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சிமெண்ட்டு தூண் பார்த்திங்கன்னா சென்டரில் பார்த்திங்கன்னா 14 அடி டு 16 அடி இருக்கணும். 16 அடி இருந்தால் தான் இங்கே பார்த்திங்கன்னா ஒரு 6 அடிங்கும்போது அந்த டேப்பராக இருக்கும்போது மழை தண்ணி பட்டுச்சுன்னா டப்புன்னு கீழே இறங்கி வந்துடும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மழை தண்ணி அந்த சாலை மேலேயே பட்டு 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 சீக்கிரமாகவே இத்து போயிடும். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 14 அடி வரைக்கும் லென்த்து வச்சுக்கோங்க. அதாவது சென்டரில் இருக்கிற சிமெண்ட் தூண் பார்த்திங்கன்னா 14 அடி இருக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா சைடில் இருக்கிற சிமெண்ட் தூண் பார்த்திங்கன்னா நீங்கள் 6-8 அடி வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2 அடி பூமிக்குள்ளே போயிடும். 6 அடி இருக்கும்போது அதில் 4 பெட்டு தொங்க வைக்கலாம். நம்ம ஃபார்ம் அந்த மாதிரி தான் இருக்கும். 4 அடி 8 அடி வாங்கினது 6 அடி 2 அடி உள்ளே போயிடுச்சு பூமிக்குள்ளே. 6 அடி இருக்குது. 6 அடியில் பார்த்திங்கன்னா 4 பெட்டு பார்த்திங்கன்னா தொங்க விடலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நமக்கு காஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாகும். செவுரு கட்டி சுற்றியுமே ஒரு 3 அடிக்கு ஹைட்டுக்கு செவுரு கட்டி வச்சா இன்னமும் நம்ம பார்த்திங்கன்னா மஷ்ரூம் ஃபார்ம் இன்னமும் லைஃப் வரும். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா லைஃப் நல்லாவே வரும். என்னால் காஸ்ட் அவ்வளோவா பண்ண முடியாது ப்ரோ அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்னும் ஒரே ஒரு ஆப்ஷன் என்னென்னா, இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தகரம் இருக்குது. அந்த தகரத்தை என்ன பண்ணுறீங்கன்னா 3 அடி 3 to 3.5 அடி அகலம் இருக்கும், நீளம் பார்த்திங்கன்னா ஒரு 10 அடி இருக்கும். அதை என்ன பண்ணுறீங்கன்னா சுற்றியுமே கட்டி விட்டுறணும். சுற்றியுமே கட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு செவுரு கட்டினா நம்மளுக்கு கொஞ்சம் லைஃப் வரும், கொஞ்சம் எலி தொல்லைங்களும் இருக்காது. ஆனால் தகரம் கட்டினாலும் எலி தொல்லைங்க இருக்காது. இருந்தாலும் கொஞ்சம் ஃப்யூச்சரில் கொஞ்ச நாள் எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கு நமக்கு பார்த்திங்கன்னா செவுரு கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிரவுண்டில் பார்த்திங்கன்னா தார்பாய் போட்டு எம்சாண்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் காஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாகும். இல்லை முடியாது நான் காரையே போட்டுக்கலாம் நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, நோ இஷ்யூ, நீங்கள் போட்டுக்கலாம். அப்படி போட முடியாத காஸ்ட் அதிகமாகுது அப்படின்னு யோசிக்கிறவங்க பார்த்திங்கன்னா கீழே தார்பாய் போட்டு தார்பாய்க்கு மேலே எம்சாண்டு போட்டுக்கலாம். நம்மளும் அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கோம், நீட்டாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு ஷெட்டு போடும்போது நமக்கு தேவைப்பட வேண்டியது மூங்கில். மூங்கில் பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் தண்ணி பட்டாலும் படலினாலும் நமக்கு கிட்டத்தட்ட 2 to 3 வருஷம் லைஃப் வரும். ஸோ காளான் பண்ண போடுற ஸ்டார்ட் பண்ணுறவங்க எப்பயுமே மூங்கிலை செலக்ட் பண்ணுங்கள். மூங்கில் இல்லாத பட்சத்துக்கு பார்த்திங்கன்னா சவுக்கு மரம் யூஸ் பண்ணலாம். சவுக்கு மரம் யூஸ் பண்ணலாம். பட் ஆனால் அந்த ஃபாகர் 4-வே ஃபாகர் பார்த்திங்கன்னா அந்த மரத்துக்கு தண்ணி படவே கூடாது. சவுக்கு மரத்துக்கு தண்ணி படாமல் நீங்கள் ஷெட்டு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட ஷெட்டு பார்த்திங்கன்னா லைஃப் லாங் வரும். ஆனால் சவுக்கு மரத்தில் தண்ணி பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மரம் பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே உளுத்து போயிடும், உளுத்து போய் உளுந்துடும். அதுக்கப்புறம் பெட்டு அந்த மரம் பார்த்திங்கன்னா வீக் ஆயிடுச்சுன்னா பெட்டு பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக பிடிக்காது. ஆனால் மூங்கில் அப்படி கிடையாது. மூங்கில்ல தண்ணியே பட்டாலும் மினிமம் 1 to 2 years எப்படியா இருந்தாலும் உழைக்கும். ஸோ அதனால் நீங்கள் மூங்கிலுக்கு போகிறது என்னை கேட்டால் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன் நான்.
இன்னொன்று, நம்ம ஃபார்மில் நமக்கு ஃபார்மு கரெக்டாக சைஸு இவ்வளோ தான், எனக்கு அளவு இவ்வளோ தான் இருக்குது, இடம் இவ்வளோ தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் நம்ம ஃபார்மையே ரெண்டாக பார்ட்டிஷனாக பிரிச்சுக்கோங்க. ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. ஒன்று ரூம் வந்து ஒன்று பார்த்தீங்கன்னா கல்டிவேஷன் ரூமு, ஒன்று பார்த்தீங்கன்னா ரூட்டிங் ரூமு. அப்படி ரெண்டாக பிரிச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். நாளைக்கு நமக்கு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக இந்த பெட்டு போட்டு ஒரு 10 நாள் பார்த்தீங்கன்னா தண்ணி படவே கூடாது. அப்படி தண்ணி பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் தேவையில்லாத நமக்கு கண்டாமினேஷன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் நம்ம பெட்டு போடும்போது நமக்கு வெளியே ஸ்பேஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் ரூட்டிங் ரூமுக்கு தனியாக வச்சுக்கோங்க. அப்படி ரூட்டிங் ரூம்பு பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரே செட்டில் அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்ட்டிஷனாக பிரிச்சுக்கோங்க. ஒன்று ரூட்டிங் ரூமு, ஒன்று கல்டிவேஷன் ரூமு. அந்த மாதிரி பிரிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பெட்டு கண்டாமினேஷன் இருக்கிறது வாய்ப்பு இல்லை. நம்மளோட ஃபார்மில் நமக்கு பார்த்திங்கன்னா ரூட்டிங் ரூமுக்கு நமக்கு அவ்வளோ பெரிய ஸ்பேஸ் எல்லாம் தேவைப்படாது. இப்போ பார்த்தீங்கன்னா 100% இல்லை, நம்ம ஃபார்ம் 100%ன்னு வச்சுக்கோங்களேன். அதில் பார்த்தீங்கன்னா 90% நம்ம கல்டிவேஷன் ரூமுக்கு வச்சுக்கலாம், 10% மட்டும் நமக்கு ரூட்டிங் ரூம் வச்சுக்கலாம். ஏன்னா அந்த ரூட்டிங் ரூமில் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 10 டேஸ்க்கு மட்டும்தான் அந்த பெட்டு பார்த்திங்கன்னா அந்த ரூட்டிங் ரூமில் இருக்கும். அந்த 10 டேஸ்க்கு அப்புறம் நம்மளுக்கு மைசீலியம் நல்லா ஸ்ப்ரெட் ஆயிரும். அந்த ஸ்ப்ரெட் ஆகும்போது நம்ம பார்த்திங்கன்னா கல்டிவேஷன் ரூமுக்கு மாற்றி வச்சுருவோம். ஸோ நீங்கள் ரொம்ப பெருசாலாம் போட வேண்டாம். ரூட்டிங் ரூம் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக ஒரு 10க்கு 10, இப்போது 7 ஒரு 40 அடி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 10 அடி மட்டும் நீங்கள் ரூட்டிங் ஏரியாவுக்கு விட்டிங்கன்னா போதும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி காளான் பண்ணை ரிலேட்டடான வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணுவோம். ஸோ எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காளான் பண்ணை ரிலேட்டடாக ஏதோ ஒரு டவுட் இருந்தால் இல்லை ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். என் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். Thank you.